Hello friends, welcome to Niro'skitchen. இன்றைக்கி புதுவிதமான சுவையில் நெத்தலி மீன் கருவாடு கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் நெத்தலியை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ரெண்டாக வெட்டி எடுங்க ஸ்லைசஸாக ஸ்ட்ரைட்டாக. அப்புறமா சின்ன வெங்காயம், நம்ம எந்த அளவுக்குல கருவாடு எடுத்தோமோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, தக்காளி ஒரு மீடியம் சைஸு, 4 பச்சை மிளகாய். இதை வந்து நான் கொஞ்சம் வெந்நீரில் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அந்த 4 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க. வதங்கின அப்புறமா நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது சீக்கிரமாக வதங்கும். ஏன் கருவாடை ஏன் அப்படி நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்து வைக்கணும்னா, நம்ம கருவாடை அப்படியே சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த கட்டி தன்மையாக இருக்கும். அப்போ நம்ம வெந்நீரில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ நம்ம உள்ளி வதங்கினதும் தக்காளி இதில் சேர்த்துருக்கோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவாடு, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம் நம்ம. அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கூடவே கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்து லைட்டாக நல்லா நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாகவும் அரைக்காமல் ஒரு மீடியம் சைஸில் அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த அப்புறமா நம்ம இப்போ வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த கிரேவியில் இதை தட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி கொதி வர்ற அளவுக்கு மூடி வச்சுருங்க. இது கொதிக்கிற டைமில் நம்ம 3 முட்டை எடுத்து வச்சு கொதிக்கிற ஸ்டேஜில் அதை உடச்சி அதிலே விட்டுருங்க. இந்த முட்டை சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா எல்லாம் அதில் இறங்கி சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த முட்டையில் வேணுன்னா மேலே லைட்டாக பெப்பர் தூள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சாதத்துக்கு கூட சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி எனக்கு கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு புதுவிதமான டிஷ்ஷில் சந்திக்கலாம். Bye friends.